அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது JOC சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐகானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
இறைவன் வந்து ஒளி வடிவா இருக்கிறான்னு சொல்றாங்க. ஒளி வடிவா இருக்கிற இறைவனை எப்படி?
இறைவன் வந்து ஒளி வடிவாக இருக்கிறார் அப்படின்னா மற்றதெல்லாம் இறைவன் இல்லையா? அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒளி தான் இறைவன் அப்படின்னு வச்சுட்டா இங்கே இருக்கிறதெல்லாம் மற்றதெல்லாம் இறைவன் ஒளி வடிவானவன் எதற்கு சொன்னாங்க அப்படின்னா, பார்வை இல்லாத குருடர்களுக்கு எது லட்சியமாக இருக்கும்? ஒளியை பார்க்கறதானே. நம்மெல்லாம் பார்வை இல்லாத குருடர்கள், பார்வையை இழந்துட்டோம். உலக வாழ்க்கையில் ஈடுபட்டு கடவுளை பார்க்கக்கூடிய அந்த தன்மையை நம்ம இழந்துட்டோம். அதனால் ஞானிகள் ஒரு மறைபொருளாக சொன்னாங்க, இறைவன் ஒளி வடிவானவர்கள். நம்மெல்லாம் அஞ்ஞான குருடர்கள், நம்மெல்லாம் அறிவு குருடர்கள். அறிவு தான் நம்மக்கிட்ட இருக்குது. இறைவன் ஒளி வடிவானவர்னா நீங்கள் இந்த பார்க்குற ஒளி வடிவானவர் இல்லை, அவர் எல்லாமாகவும் இருக்கிறார். ஆனால் அந்த பொருட்கள் எல்லாம் அவர் இருக்கிறார் அப்படிங்கிறதே அந்த அவருடைய இருப்பதற்கான சாட்சி. உதாரணமாக ஒரு மரத்தில் அவர் இருக்கார். அவர் ஒரு மரத்தில் ஒரு செடியில் அவர் இருக்கார் அப்படின்னா அந்த செடி வந்து என்னவா வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பூவாக வருது. ஒரு ரோஜா செடி இருக்குன்னா அது ஒரு பூவாக வருது. அந்த பூ பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஈர்க்குது இல்லையா? அந்த பூ ஒரு ஒளியை வீசுது, மலர்ந்து மனம் வீசுகிற மாதிரி ஒரு வெளிச்சத்தை வீசுது, ஒரு வண்ணத்தை நமக்கு கொடுக்குது இல்லையா? அந்த வண்ணத்தின் மூலமாக இறைவன் வெளிப்படுறார். அதே போல் ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்கார், எல்லாத்துக்கிட்டையும் இருக்கார். ஒளி வடிவமானவர் அப்படின்னா தன்னை வெளிப்படுத்தி கொள்பவர் அப்படின்னு அர்த்தம். ஒளினா இந்த நீங்கள் இந்த நினைக்கிற ஒளி அல்ல. அந்த ஒளி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஞானிகள் சொல்கிற காரணம் என்னென்னா, நம்மெல்லாம் குருடர்கள். இந்த குருடர்கள் அந்த ஒளியை எப்படியாவது பார்க்க வேண்டும் அப்படிங்கிற அர்த்தம் தான். அப்போ இறைவன் ஒளி வடிவானவர் அப்படின்னா இந்த சூரிய வெளிச்சத்தை போலவோ ஒரு இது ஏதோ வெளிச்சத்தை போன்றவரோ அல்ல. நம்மை போன்ற பார்வையற்ற அஞ்ஞான குருடர்களுக்கு இறைவன் ஒளி வடிவமானவர். அவரை நம்ம தரிசனம் பண்ணணும். எப்போ தரிசனம் பண்ண முடியும் அப்படின்னா, இந்த நம்முடைய அறியாமை அப்படிங்கிற இந்த குருட்டுத்தன்மை போனால் தான் அவரை நம்ம தரிசனம் பண்ண முடியும்.
அதுக்காக தான் சொன்னாங்களே தவிர இறைவன் ஒளி வடிவமானவர் மட்டும் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. எல்லாம் அவர் தான், அவர் இல்லாத இடமே இல்லை. அவர் எல்லா இடங்களிலும் எல்லா விஷயங்களிலிருந்தும் ஒளி வீசிகிட்டு இருக்கார். அதை உங்களால் பார்க்க முடிஞ்சால் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க இறைவன் ஒளி வடிவமானவர் அப்படின்னு. உங்களால் பார்க்க முடியல அப்படின்னா நீங்கள் ஒளியை கூட பார்க்க முடியாது. உங்களை எல்லாத்துலேயும் இருக்கிற இறைவனை உங்களால் பார்க்க முடிஞ்சால் ஒளியிலையும் உங்களால் இறைவனை பார்க்க முடியும். எல்லாத்துலேயும் இருக்கிறத பார்க்க முடியல அப்படின்னா ஒளியில் மட்டும் உங்களால் இறைவனை பார்க்கவே முடியாது. அப்போ இறைவன் ஒளி வடிவமானவரா அப்படின்னா ஒளி வடிவமானவர் மட்டும் அல்ல, எல்லா வடிவமும் அவர் தான். அந்த ஒளி வடிவமானவர் அப்படின்னு எதுக்காக சொன்னாங்க அப்படின்னா நம்முடைய பார்வை இன்னும் அதிகமாகணும், இன்னும் நம்ம அவரை தேடணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.